ஸ்ரீ பகவத் அய்யா அவர்களின் நம்மை அறிவோம், அத்தியாயம் 11, கோபமும் எதிர்மறை உணர்வுகளும். நமது மன இயக்கத்தின் சில குறிப்பிட்ட செயல்பாடுகளையும் பார்ப்போம். நமது அன்றாட செயல்களில் கோபம், காமம், மன அழுத்தம், பயம், சோம்பல், பொறாமை போன்ற எதிர்மறை உணர்வுகளும் பெரும் பங்கு வகிக்கின்றன. அவற்றையும் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டியது மிகவும் அவசியம். கோபம் என்றால் என்ன? மன அழுத்தம் என்றால் என்ன? காமம் என்றால் என்ன? சோம்பல் என்றால் என்ன? இவை நமது தெளிவு நிலையோடு எப்படி தொடர்பு கொள்கின்றன? இத்தகைய பல்வேறு அம்சங்களும் கிட்டத்தட்ட ஒரே அலைவரிசையில் செயல்படுவதால் இவற்றுள் ஏதாவது ஒன்றை ஆய்வு செய்தாலும் கூட அது அனைத்தையும் ஆய்வு செய்ததாகவே அமையும். கோபம் என்பது பலரும் அறிந்த ஒரு அன்றாட பிரச்சனையாக இருக்கிறது. அதனால் அனைவருக்கும் தெரிந்த அதனை மட்டுமே நாம் இங்கு ஆய்வுப் பொருளாக எடுத்துக்கொள்வோம். கோபம் என்பது என்ன? அது எப்படி நமக்கு ஏற்படுகிறது? எப்படி செயல்படுகிறது? என்ன விளைவை ஏற்படுத்துகிறது? அதன் இயக்க உண்மை யாது? ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் நம்மை அறியாமலேயே நமக்கு கோபம் வந்துவிடுகிறது. சான்றோர்கள் அனைவரும் கோபத்தை பழித்துள்ளனர். கோபத்தினால் ஏற்பட்ட மோசமான விளைவுகளை நாமும் நேரடியாகவே அனுபவித்து இருக்கிறோம். அதனால் நாம் கோபப்படக்கூடாது என்றும் ஒவ்வொரு நிகழ்வையும் பொறுமையுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் நாம் முடிவெடுத்து அதனை முடிந்தவரை பின்பற்றியும் வருகிறோம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் நம்மை அறியாமல் நமக்கு கோபம் வந்துவிடுகிறது. நாம் ஒரு அலுவலகத்தில் வேலை பார்ப்பதாக வைத்துக்கொள்வோம். நம்முடன் பணியாற்றும் ஒருவர் நாம் விரும்பாத காரியத்தை செய்துவிடுகிறார். விருட்டென நமக்கு கோபம் வந்து விடுகிறது. எவரிடமும் கோபப்படாமல் நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் ஏற்கனவே எடுத்து வைத்திருந்த முடிவையும் மீறி நமக்கு அவர் மீது கோபம் வந்து விடுகிறது. நம்மை அறியாமல் வந்து விடுகிறது. அந்த கோபம் அப்படி வந்துவிடும் என்று நாம் சிறிதும் எதிர்பார்த்திருக்கவில்லை. எதிர்பாராமல் வந்துவிட்டது. வரும்போது தெரியவில்லை, வந்த பிறகுதான் தெரிகிறது கோபம் வந்துவிட்டதென்று. அடுத்து நாம் என்ன செய்கிறோம்? நமக்கு இடையூறு செய்தவரை திட்டி விடுகிறோம் அல்லது அரும்பாடுபட்டு நமது கோபத்தை அடக்கிக் கொள்கிறோம். நமது கோபத்துக்கு காரணமாக இருந்தவர் நமக்கு கீழே வேலை பார்ப்பவராக இருக்கும் பட்சத்தில் நாம் சுலபமாக அவர் மீது கோபப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடலாம். அதுவே நம்முடைய மேலதிகாரியாக இருக்கும் பட்சத்தில் நம்மால் கோபத்தை காட்ட முடியாது. எப்பாடுபட்டாவது கோபத்தை அடக்கித்தான் ஆக வேண்டும்.
இங்கு கோபத்தின் இயக்க உண்மை என்ன? கோபம் எப்படி செயல்படுகிறது? ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் கோபம் நம்மை அறியாமல் வந்துவிடுகிறது. கோபம் நம்மிடமே ஏற்பட்டாலும் கூட நம்மை அறியாமல் வந்துவிடுகிறது. இது நம்மை அறியாமல் ஏற்பட்ட காரணத்தினால் இது அறியா கோபம், அன்கான்ஷியஸ் ஆங்கர் ஆகும். இத்தகைய இந்த கோபம் நம்மை அறியாமல் ஏற்பட்டாலும் கூட கோபம் வந்த மறுகணத்திலேயே நமக்கு கோபம் வந்துவிட்டது என்பதை புரிந்து கொள்கிறோம். நம்மை அறியாமல் வந்த கோபத்தை நாம் அடையாளம் கண்டு அறிந்து கொள்ளும் போது அது அறிந்த கோபம், கான்ஷியஸ் ஆங்கர் ஆகிறது. நம்முடைய கோபங்கள் அனைத்தும் இப்படி இரண்டு பகுதியாகவே உள்ளன. முதல் பகுதியில் ஏற்பட்ட கோபம் நம்மை அறியாமல் ஏற்பட்டு விடுகிறது. கோபம் ஏற்பட்ட அரை வினாடி நேரத்துக்குள்ளேயே கோபம் நமக்கு வந்துவிட்டதை அடையாளம் கண்டு புரிந்து கொள்கிறோம். அடையாளம் கண்டு புரிந்து கொள்வதுதான் இரண்டாவது பகுதி. இது அறிந்த கோபம் ஒன்றாவது பகுதி. இந்த முதல் பகுதி UA ஆக உள்ளது. இது அன்கான்ஷியஸ் ஆங்கர், அறியா கோபம். இது நம்மை அறியாமல் ஏற்பட்டது, நமது விருப்பத்தையும் மீறி ஏற்பட்டது. இது இரண்டாம் பகுதி. இந்த இரண்டாம் பகுதி CA, conscious anchor, அறிந்த கோபம். நம்மை அறியாமல் கோபம் ஏற்பட்டாலும் கோபம் ஏற்பட்ட மறுவினாடியிலேயே நாம் கோபம் அடைந்து உள்ளோம் என்பதை அடையாளம் கண்டு புரிந்து கொள்கிறோம். இது அறிந்த கோபம். இதுதான் கோபத்தின் இரண்டாவது பகுதி. முதல் பகுதி தான் இரண்டாவது பகுதியாக மாறுகிறது. அறியாத கோபமாக இருந்த அது அறிந்த கோபமாக மாறுகிறது. அறிந்த கோபமாக மாறிய பிறகுதான் நாம் அதனை அணுக முடியும். அறியா கோபமாக இருக்கும் வரை அதனை நம்மால் அணுக முடியாது. ஏனெனில் அது நம்மை அறியாமல் வந்துவிட்டது. அதனை நம்மால் எதுவுமே செய்ய முடியாது. அது நமது கட்டுப்பாட்டுக்கு உட்பட்டது அன்று. அது நம்மை அறியாமல் ஏற்பட்ட விபத்தை போன்று நம்மை அறியாமல் ஏற்பட்டுவிட்டது. நம்மை அறியாமல் ஏற்பட்ட இந்த கோபம் 100% சக்தி மிக்கது. அதனை எதிர்த்து நம்மால் எதையுமே செய்துவிட முடியாது. அது நம்மை மீறி எழுந்த ஒன்று. அது நம்மை ஆட்கொள்ளும் போது நமது 100% சக்தியும் ஒன்று சேர்ந்து வெடித்து வெளிப்பட்டு விடுகிறது. அதனால் அதனை எதிர்க்கும் சக்தி எதுவுமே நம்மிடம் மிச்சமில்லை. எனவே அதனை எதிர்த்து போராடுவது சாத்தியமே இல்லை. நம்மை மீறிய செயலை எதிர்த்து நம்மால் எதுவுமே செய்ய முடியாது. பின்பு நாம் என்னதான் செய்வது? இதனை எதிர்த்து நாம் எதுவுமே செய்ய முடியாவிட்டால் இது மிகவும் ஆபத்து அல்லவா? நாட்டிலும் வீட்டிலும் ஆபத்தை ஏற்படுத்தி விடாதா? வன்முறை என்னும் விஷம் காட்டுத்தீ போல் பரவி விடாதா? பயப்பட தேவையில்லை. எரிமலையின் சீற்றத்தைப் போல் சீறி வரும் இந்த கோபத்தின் ஆயுளும் அரை வினாடிதான்.
இதுதான் கோபத்தின் முதல் பகுதி. பலம் பொருந்திய முதல் பகுதியான இந்த கோபத்தினால் எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது, எந்த வன்முறையும் ஏற்படாது. இரண்டாம் பகுதி ஏற்பட்டதுமே முதல் பகுதியின் ஆயுள் முடிந்து விடுகின்றது. முதற் பகுதியின் காரணமாக உலகத்தில் வன்முறை ஏற்படுமேயானால் இந்த உலகத்தை எவராலும் காப்பாற்ற முடியாது. ஏனெனில் அந்த முதற் பகுதி அத்தனை பலம் வாய்ந்தது, கட்டுப்பாடு அற்றது. ஆனால் எந்த வன்முறையும் அதனால் ஏற்படுவதில்லை. அனைத்து வன்முறைகளும் சண்டை சச்சரவுகளும் இந்த இரண்டாம் பகுதி வந்த பிறகு மட்டுமே தான் உருப்பெறுகின்றன. நாம் ஏற்கனவே பார்த்ததைப் போல் முதல் பகுதியில் ஏற்பட்ட அறியா கோபத்தின் செறிவு 100% உள்ளது. முதல் பகுதி முடிந்து இரண்டாவது பகுதி செயல்பாட்டுக்கு வந்த அறியா கோபத்தின் செறிவு 40% மாறி குறைத்து விடுகிறது. முதற் பகுதியில் நமது கோபம் முழுவதும் நம்மை அறியாமல் ஏற்பட்டு விடுகிறது. இதை படத்தின் மூலம் விளக்குவதாயின், முதல் பகுதியில் நாம் அறியாத பகுதி அன்கான்ஷியஸ் பார்ட் 100%, அறிவுபூர்வமான அறியும் பகுதி கான்ஷியஸ் பார்ட் 0% உள்ளது. முதல் பகுதியில் நமது பகுத்தறிவுக்கு வேலை இல்லை, நம்மை அறியாமல் நிகழ்ந்து விடுவது மட்டுமே நிகழ்ந்திருக்கிறது. இரண்டாம் பகுதியில் நம்மை அறியாமல் ஏற்பட்ட கோபத்தின் தாக்கம் 40% குறைந்து விடுகிறது. இந்நிலையில் நமது பகுத்தறிவுக்கான வாய்ப்பு 60% கிடைக்கிறது. இவைதான் முதல் இரண்டு பகுதிகளின் நடைமுறை. இனி நாம் நமது கோபத்தின் மூன்றாவது கட்டத்திற்கு வருவோம். மூன்றாவது பகுதி முழுவதும் நம் கைவசமே உள்ளது. இந்த மூன்றாவது பகுதியில் தான் நாம் செயலில் இறங்குகிறோம். இந்த மூன்றாவது பகுதி இரண்டு வித வாய்ப்புகளுடன் கூடியதாக அமைந்துள்ளது. இந்த இரண்டு வாய்ப்புகளில் ஏதாவது ஒரு வாய்ப்பை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மூன்றாவது பகுதியிலுள்ள முதல் வாய்ப்பை பற்றி முதலில் அறிவோம். நமக்கு கீழே வேலை பார்ப்பவர் நம்மிடம் தவறாக நடந்து கொண்டதால் நமக்கு நம்மை அறியாமலேயே கோபம் ஏற்பட்டுவிட்டது. இது முதல் பகுதி. நமக்கு அவர் மீது ஏற்பட்ட கோபத்தை நாம் அடையாளம் கண்டு கோபம் என புரிந்து கொள்கிறோம். இது இரண்டாவது பகுதி. அடுத்து நாம் என்ன செய்கிறோம்? அடுத்து நாம் செயல்படுவது மூன்றாவது பகுதி. அவர் அவ்வாறு நடந்து கொண்டது சரியல்ல என எண்ணுகிறோம். அவரை கடிந்து கொண்டால்தான் அவர் இத்தகைய தவற்றை இனி செய்ய மாட்டார் என எண்ணுகிறோம். இதன் மூலம் நாம் நமக்கு ஏற்பட்ட கோபத்துக்கு அனுமதி வழங்குகிறோம். இதனால் நமது அறிந்த கோபம் மேலும் செறிவடைகிறது. அதன் செறிவுக்கேற்ற வன்முறையை நாம் அடுத்தவர் மீது பிரயோகிக்கிறோம். அவர் பதிலுக்கு ஏதாவது செய்ய நமது அறியா கோபமும் அறிந்த கோபமும் ஒன்றுடன் ஒன்று பிணைந்து விடுகிறது. இதனால் நமக்கு ஒரு தற்காலிக பைத்திய நிலை, டெம்பரரி மேட்னஸ் கூட ஏற்பட்டு விடுகிறது. பைத்தியக்காரர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்பது நம் அனைவருக்கும் தெரியும். அந்த தற்காலிக பைத்திய நிலையில் நாம் எல்லா விதமான பைத்தியக்காரத்தனங்களிலும் ஈடுபட்டு விடுகிறோம். இவையெல்லாம் மூன்றாவது பகுதியில் உள்ள முதலாவது வாய்ப்பில் ஏற்படுகின்றது.
மூன்றாவது பகுதியின் முதலாவது வாய்ப்பின் ஆரம்பத்தில் அறியா கோபத்தின் ஆதிக்கம் அன்கான்ஷியஸ் ஆங்கர் 40% இருந்தது. அறியும் பகுதியின் ஆதிக்கம் கான்ஷியஸ் பார்ட் 60% இருந்தது. அறிந்த பகுதிக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை பயன்படுத்தியதால் அறியா கோபம் அன்கான்ஷியஸ் ஆங்கர் 25% குறைத்து விடுகிறோம். அறிந்த கோபத்தை கான்ஷியஸ் ஆங்கர் 75% உயர்த்தி விடுகின்றோம். இதனால் நமது உடலில் தீவிர ரசாயன மாற்றம் ஏற்பட்டு நமக்குள் அறியா கோபமும் அறிந்த கோபமும் ஒன்றோடு ஒன்று விரவி பிணைந்து UAXCA என தற்காலிக பைத்தியமாகி விடுகிறோம். அதுவே நமது அடிமனதிற்கு மேன்மேலும் ஃபீடிங் கொடுத்து விபரீதமான செயல்களுக்கெல்லாம் காரணமாக அமைந்து விடுகின்றது. இந்த மூன்றாவது பகுதியில் இன்னும் ஒரு வாய்ப்பு உள்ளது. அதுதான் இரண்டாவது வாய்ப்பு. நம்மிடம் தவறாக நடந்து கொண்டு நமக்கு கோபத்தை ஏற்படுத்தியவர் நமது மேலதிகாரியாக இருக்கும் பட்சத்தில் நாம் இந்த இரண்டாவது வாய்ப்பை பயன்படுத்துகிறோம். இந்த மூன்றாவது பகுதியின் இரண்டாவது வாய்ப்பின் ஆரம்பத்தில் அறியாத கோபத்தின் அன்கான்ஷியஸ் ஆங்கர் ஆதிக்கம் 40% இருந்தது. அறியும் பகுதியின் ஆதிக்கம் கான்ஷியஸ் பார்ட் 60% இருந்தது. அறிந்த பகுதிக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பை பயன்படுத்தியதால் அறியா கோபம் அன்கான்ஷியஸ் ஆங்கர் 25% குறைந்து விடுகிறது. அறிந்த நிலையில் உள்ள கோபத்தையும் கான்ஷியஸ் ஆங்கர் சிரமப்பட்டு 25% குறைத்து விடுகின்றோம். அதற்கு மேலும் குறைக்க முயன்றும் குறைக்க முடியாத நிலையில் அறியா கோபமும் அறிந்த கோபமும் ஒன்றோடு ஒன்று பிணைந்து ஒருவித மன அழுத்தத்தை ஏற்படுத்திவிடுகிறது. அது நம்மை சீண்டிய அதிகாரியை பழிவாங்கும் வன்மமாக நமது மனதினுள் பதிவாகிவிடுகிறது. அல்லது நமக்குள்ளேயே முரண்பாடுகளை ஏற்படுத்தி மன அழுத்தம் சம்பந்தமான பற்பல நோய்களையும் உருவாக்கிவிடுகிறது. இப்படி நமது கோபம் அனைத்தும் மூன்று பகுதிகளாக இருந்து செயல்படுகிறது. இதே வகையில்தான் நமது மற்றைய எதிர்மறை உணர்வுகளும் செயல்பட்டு பிரச்சனைகளை உருவாக்கி விடுகின்றன.